We are in Theni Amazon காடு.
தமிழ்குள்ள சொல்லுங்க.
இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸா இருக்கும். எல்லாரும் பார்த்து தான் வரணும்.
நான் குட்டி பையன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு விளாக் போடுறோம். சின்ன விளாக் தான் போடுறோம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த இடம் எங்கன்னா தேனி மாவட்டத்துல போடி பக்கத்துல இருக்க குரங்கணி. இந்த கோடை விடுமுறையில உறவினர்களோட வந்து இங்க ஜாலியா என்ஜாய் பண்றோம் பாருங்க.
ஆமா, எப்படி பண்ணணும்? ஆமா, எப்படி பண்ணணும்? ஆமா, எப்படி மாமா பண்ணணும்? ஆம்பளை பையன் அந்த கழுத்தளவு.
இது லஞ்ச் வீடியோ. ஓ, மீன் கிடைக்குதா? ஓ.
சூப்பர்ப்பா அண்ணாமலை, சூப்பர், வெரி குட். இங்க வாப்பா, அப்படியே அடிச்சு வா, அப்படியே அடிச்சு வா. ஆ, very good, very good, very good, very good, very good.